வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் அடுத்த வார எபிசோடுகள் பரபரப்பான திருப்பங்களுடன் நிறைந்திருக்க போகிறது. அன்புவின் பேச்சை கேட்ட ஆனந்தி அந்த பிறந்தநாள் விழாவுக்கு போகாமல் இருந்திருந்தால் கூட இவ்வளவு பிரச்சனை இல்லை. மகேஷ் சாரிடம் எல்லா உண்மையையும் சொல்ல போகிறேன் என ஆனந்தி மொத்தமாக சொதப்பிவிட்டால். அன்புவை தான் காதலிக்கின்றேன் என்று சொல்லியிருந்தால் கூட எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். அதை சொல்லாமல் நான் உங்களை தெய்வமாக பார்க்கிறேன் என அல்வா கொடுத்து விட்டாள். மகேஷ் ஆனந்தி அழகனைத்தான் காதலித்துக் கொண்டிருக்கிறாள் என தவறாக நினைத்துக் கொள்கிறான். நன்றாக குடித்துவிட்டு ஹோஸ்டலுக்கு சென்று பிரச்சனை பண்ணுகிறான். இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது ரெஜினா அன்புவுக்கு போன் பண்ணி ஹோஸ்டலுக்கு வர வைக்கிறாள். அன்பு மகேஷை சமாதானம் செய்து காரில் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்து போகிறான். போகிற வழி முழுக்க மகேஷ் ஆனந்தியால் மாற்றப்பட்டதை உணர்ந்து கண்ணீர் வடிக்கின்றான். இது அன்புக்கு பெரிய தர்ம சங்கடமாக மாறிவிடுகிறது. மகேஷின் கண்ணீரை பார்த்து அந்த நட்புக்கு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என அன்பு நினைக்கலாம். அதை தாண்டி ஆனந்தியையும் அவனால் விட்டுக் கொடுக்க முடியாது. நட்பு மற்றும் காதலுக்குள் சிக்கிக்கொண்டு அன்பு எந்த மாதிரி முடிவெடுக்கிறான் என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.